பிபி சுகர் கட்டுப்பாட்டில் இருக்க உணவே உயிர். உணவு மாற்றம் இல்லாமல் மருந்துகள் மட்டுமே பலன் அளிப்பது இல்லை. நாம் காலையில் என்ன சாப்பிட வேண்டும் என்ற முன்னேற்பாடு முதல் நாளே தயாரித்தலும் அவசியம். தேவையான அளவு எடுக்கணும், கலக்கணும், சாப்பிடணும். அப்படி இருந்தால் மட்டுமே அதிக செலவில்லாமல் நோய்க்கான உணவை நோயாளி மட்டுமே சாப்பிட முடியும். அந்த உணவு சுவையாகவும் இருப்பதால் உணவை குறித்து நோய் பக்க விளைவு குறித்து பயமில்லாமல் ஆரோக்கிய வாழ்வை வாழ இயலும். சுகர் உள்ளவர்கள் சாப்பிடும் உணவையே வீட்டில் உள்ள டீனேஜ் பிள்ளைங்க சாப்பிட தேவையில்லை. நோய்க்கு தகுந்த உணவை நோயாளி அளவுடன் சாப்பிட வேண்டும். உணவே உயிர். ஆரோக்கிய வாழ்வுக்கு.